Hello guys, welcome Haffi Pets and Aqua. இன்றைக்கு தான் எங்கள் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போய்ட்ட ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, guppy molly breeding and guppy molly cross breeding தான் என்ன என்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Okay friends, guppy molly cross breeding என்ன, கப்பி மோலியை ப்ரீட் பண்ணுற எப்படி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் ஒரு முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளலாம். கப்பியை பொறுத்த மட்டும் ஒரு எல்லா இடத்துக்கும் இலகுவாக அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு மீன் தான் கப்பி மீன். மோலியும் பொதுவாக அப்படித்தான் காணப்படும். நீங்கள் எந்த டப்லையோ என்ன எந்த பொருள்களையோ நீங்கள் வளர்த்தாலும் இலகுவாக இனப்பெருக்கம் செய்யக்கூடியதான் கப்பி. கப்பியில் நிறைய வகை இருக்குது. கப்பி மோலியில் நிறைய வகை இருக்குது. அதில் இப்போ important guppy, full red guppy அப்படின்னு நிறைய ஐட்டங்கள் இதில் இருக்குது. நீங்கள் கப்பி நீங்கள் ஒரு ப்ரீடராக நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஒரு பிகினராக மீன் வளர்க்க தொடங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாகவே உங்களுக்கு கப்பி அண்ட் மோலி ப்ரீடிங் பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இலகுவாக கப்பிலேருந்து நீங்கள் நல்லா ப்ரீட் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா வளர்க்கப்பட்ட ஒரு கப்பி ஒரு ஒரு ப்ரீட் ஒரு ப்ரீட் ஒரு ப்ரீட் டைம்லேயே முப்பது இருக்கும் நாற்பது குட்டிகள் அதுக்கு மேலே குட்டிகளை விடக்கூடியது. கப்பி ஒரு முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறது இல்லை, குட்டிகளை இணக்கூடியது. நீங்கள் கப்பி ப்ரீட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு மேலுக்கு மூணு ஃபீமேல் என்ற ரேஷியோவில் போடலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் அதிகமான மேல் ஒரு மேலுக்கு ஒரு ஃபீமேல் என்ற விதத்தில் போட்டிங்கன்னா உங்களுடைய ஃபீமேல் கப்பிகள் இலகுவாக இறக்குறதுக்குரிய சான்ஸ் காணப்படும். நீங்கள் கப்பியை தொட்டிலில் வளர்க்கலாமா அல்லது நம்ம தேன் எண்ணெயும் சீமாண்டியால் கட்டி அப்படி வளர்க்கலாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டுலையும் வளர்க்கலாம். ஆனால் பெஸ்ட் ஆப்ஷன் சொல்கிறது நீங்கள் ஒரு செங்கால்களை வைத்து கட்டி எடுக்கிறதுல உங்களுக்கு இலகுவாக அதிகமான ப்ரீடுகளை எடுத்து எடுத்துக்கொள்ளலாம், அதிகமான குட்டிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் கப்பி மோலி ப்ரீடிங் மூலத்தில் முக்கியமான ஒன்று என்னென்னு சொன்னால் இதுக்கு ஹைட்டிங் ஸ்பாட் என் மற்ற தாவரங்கள் அப்படின்னு ஹைடிங் ஸ்பாட் அமைச்சு கொடுத்தாண்டா மட்டும்தான் கப்பிலேருந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்துக்கலாம். ஏன்னு சொன்னால் கப்பி அண்ட் மோலி என்னன்னா அந்த குட்டிகளை கிண்டது பிறகு அந்த குட்டிகளையும் விழுங்கக்கூடியது. மற்ற மீன்கள் நம்ம மொத்தமாக வளர்க்கக்கூடிய மற்ற மீன்களும் அதனுடைய குட்டிகளை விழுங்கக்கூடிய சான்ஸ். அதுக்காக தான் நீங்கள் ஹைடிங் ஸ்பாட்ஸ் சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் அப்படி கல்லுகள் மற்றது ஐதிரலாண்டு நீர்வாழ் தாவரங்கள் அதில் இட்டு வைப்பதற்காக அந்த ஈன்ற குட்டிகள் அதுக்குள்ள மறைந்திருந்து தன்னுடைய வளர்ச்சியை அதிகரித்து கொண்டு செல்லும். கப் மோலி கிராஸ் ப்ரீடிங் பண்ணலாமான்னு கேட்டால் க்ராஸ் ப்ரீடிங் பண்ணலாம். எப்படி பண்ணுறேன்னு சொன்னால், கப்பி ஃபீமேலுக்கு மோலி மேல் அல்லது மோலி ஃபீமேலுக்கு கப்பி மேல் அப்படி போட்டாலும் ப்ரீட் ஆகும். அதிலிருந்து உங்களுக்கு வர குட்டிகள் ஹைப்ரிட் குட்டிகளாக இருக்குமான்னு சொல்கிறாங்க. அது அதுலேருந்து வர குட்டிகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டேங்கில் நீங்கள் கப்பியும் மோலியும் போட்டு வளர்க்கலாம் அப்படின்னா நிச்சயமாக வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும்னா ஹைடிங் ஸ்பாட்டுகள் வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் அதிலிருந்து நிறைய குட்டிகளை நீங்கள் சேஃபாக எடுத்துக்கொள்ளலாம். இது கப்பிக்கு மோலிக்கு என்ன ஃபீட்னு சொன்னால் நம்ம நார்மலாக நம்மளோட எக்வாரியம் ஷாப்புகளில் வாங்குகிற ஃபீடுகள் கொடுத்துக்கொள்ளலாம். அதாவது எக் ஃபுட், அதாவது நேச்சுரலாக நம்ம ஆப்பிள் சைட் வினேகர், வினேகரில், மற்றது மற்றது மீல்ஸ் ஐட்டம். நீங்கள் இறைச்சியை கொடுத்தாலும் கூட கப்பி சாப்பிடக்கூடியது. நீங்கள் கோழி இறைச்சியை நல்லா நீங்கள் அவங்களோட வாய்க்கு வச்சு சப்பி போட்டு அதை எடுத்து நீங்கள் ஒரு டேங்குக்குள்ளே போடுறதுனால கப்பி அதை நல்லா விரும்பி சாப்பிடும். நல்ல அதில் நல்லா ப்ரோட்டீன்கள் அதிகமாக இருக்கிறதால கப்பிக்கு அதை நீங்கள் எடுக்கிறீங்க உங்களோட சாப்பிடாம ஒரு சின்ன துண்டோடு போட்டாலும் பரவாயில்லை. எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் இப்போ தான் எங்களோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.